சரி சரி ஆச்சுக்கோ.
நான் பேசுறது கேக்குதுங்களா?
ஆ, கேக்குது ஐயா.
எப்பொருள் ஆ எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ம்.
அறிவு.
இந்த பாடம் இருபத்தி ரெண்டு, நூத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது பக்கம். இந்த ஒரு சுருக்கமா வாழ்க்கைனா எப்படி வாழணும், இயற்கை நோக்கம் என்னவா இருக்கும்.
ஐம்-
நூத்தி ஐம்பத்தி ரெண்டு.
திருக்குறள் சில முக்கிய பகுதியின் சுருக்கமும்.
ஆ இதுதான் வந்து இயற்கை நோக்கம். இப்படித்தான் இந்த வாழ்க்கை அமையும்.
ம்.
அதுதான் பல கோடி ஆண்டா நம்ம தப்பு தப்பா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். பல லட்சம் ஆண்டுகளாக தப்பு தப்பா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். யாருக்கும் இந்த குறிக்கோள் இல்லை. வாழ்க்கையின் குறிக்கோள் என்ன அதான் யாருக்கும் தெரியல. அதை வந்து சுருக்கமா அந்த ரெண்டு பக்கத்தை சொல்லி ரொம்ப முக்கியமான பக்கம். ம்.
மனித மனித வாழ்க்கை குறிக்கோள் என்ன?
என்னவாக இருக்குன்னு அந்த மெய்யறிவாளர்கள், இந்த உண்மை உலகத்துக்கு செல்லக்கூடிய மெய்யறிவாளர்கள் பசியை கட்டுப்படுத்துறது, நோயை கட்டுப்படுத்துறது, என்ன நோக்கம், என்ன குறிக்கோள், இதெல்லாமே திருக்குறள்ல தெளிவா சொல்லியிருக்காங்க. அது எப்படி வரிசைப்படுத்துறது, அங்கங்க இருக்கிறத வரிசைப்படுத்தணும். வரிசைப்படுத்தி பார்க்கறப்ப அது சரியா வரும்.
ஆ.
மனித வாழ்க்கையின் குறிக்கோள் என்ன? அடிப்படை மனித வாழ்க்கையின் குறிக்கோள் என்ன?
ம்.
மனித வாழ்க்கையின்
குறிக்கோள் என்ன?
இரு இருங்க
உங்க மூஞ்சி தெரியல ஐயா.
இரு இருங்க.
வையாந்து வை வையத்து வாழ்வாங்கு வாழ்பவன்.
ம்.
ஐயா, வையத்து வாழ்வாங்கு வாழ்பவன் யானுரையும் யானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும்.
ஆஹ் வையத்து வாழ்வாங்கு வாழ்பவன், இந்த முறையாக வாழ் முறையாக வாழ்வாங்கு வாழ்பவன், முறையாக வாழத் தெரிந்தவன் அப்படின்னா வானுரையும்னா உயர்ந்த நிலையில் வைக்கப்படுவான்னு அர்த்தம்.
ம்.
முறையாக வாழ்றவன்.
வானுரை.
ஆஹ் வானுரைனா மேல்நிலைன்னு அர்த்தம். வானுரைனா வானம்னு அர்த்தம்.
ஆஹா.
வானம்னு மேலே, மேலே உறைந்து நிற்கிற, மேலே வாழுகின்ற, மேலே உயர்ந்து நிற்கிற. அதாவது தேவர்களை பற்றி சொல்கிறார்.
ஆ.
உ- தேவர் வேறு, தெய்வம் வேறு. தெய்வத்தை யாரும் பார்த்திருக்க முடியாது, தேவர்களை பார்க்கலாம். அது சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், இவர்கள் தான்.
ஆ.
இந்த மாதிரி வாழ்றவங்க வந்து வானுரையும் தெய்வம் அப்படின்னு இந்த வையத்துள் எந்- எந்த மாதிரி விதிப்படி வாழணும், எந்த விதி இயற்கை சட்டத்தை புரிந்து கொண்டு வாழணும்.
ம்.
இப்ப நாம வந்து இயற்கை சட்டத்தை பத்தி புரியாம தான் கண்டபடி வாழ்ந்துட்டு எல்லாமே வாங்கிக்கிறோம். அவங்க இந்த இயற் இயற்கை நோக்கம் என்ன?
ஆமா.
இப்ப இயற்கை நோக்கம் இனப்பெருக்கம் தான், திருப்பி இயற்கையோடு சேர்றதுதான். இதெல்லாம் வந்து இந்த நூறு வருஷத்துல எல்லாம் கெட்டி குட்டிச்சோராகி போச்சு. இயற்கை ரகசியமே இல்லை, இயற்கை பாடம் இல்லை. வெள்ளைக்காரன் எல்லாத்தையும் கெடுத்து விட்டு போயிட்டான். இயற்கைக்கு வெள்ளைக்காரன் வந்து உலகத்தை தானும் கெடுத்து உலகத்தை கெடுத்து விட்டான். வெள்ளைக்காரன் பிரிட்டிஷ்காரன் பண்ற அட்டகாசம் எல்லாம் கெட்டு போச்சு.
இப்ப அவன் சொல்றபடி தாறுமாறா போய் எல்லாம் போய் குட்டிச்சவராகி எதுவுமே தெரியாம பன்னிக்குட்டி வாழ்க்கை.
ம்.
இப்ப அதை எப்படி ஒழுங்குபடுத்தலான்னு ஒரு முயற்சி. அப்ப இந்த வாழ்வா ஆஹ் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர், இந்த உ- இந்த வையம்னா உலகம், எப்படி வாழணும், அப்படி வாழ்றவங்க வந்து மேல்நிலைக்கு இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம்.
ம்.
அது எப்படி வாழ்றது அப்படின்னா என்ன? தவம் செய்வார் தம் கருமம் செய்வார். தவம்னா இந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்துறதா தவம்.
ம்.
மற்றதெல்லாம் ஆசையின் கார- ஆஹ் தம் கர்மம் செய்வார், தன்னுடைய வேலை செய்வாங்க.
தவம் செய்வார்.
தம் தன்னுடைய வேலை என்ன?
ஆ. தம் கர்மம்னா தம் கர்மம் செய்வார்.
தன்னுடைய தன்னுடைய தன் தன்னுடைய வேலைகள் என்ன செய்யணும்?
ம்.
தனக்கு ஏற்படுகிற துன்பத்தையும் தன்னுடைய வேலை என்ன?
ம்.
கர்மம்னா வேலை, அதை செய்யணும்.
ஆ. கர்மம். ம்.
மற்றவன் மற்ற என்ன பண்ணுவா? தன்னுடைய கருமத்தை செய்யாம ஆசையின் காரணமா எதையோ தவ ஆசையின் காரணமாக தப்பான வேலையை செஞ்சுட்டு இருக்காருங்க. நூத்துக்கு நூறு பேர் அதான் பண்றாங்க.
நூத்திக்கு தொண்ணூத்தி ஒன்பதரை பேர் புல் ninety nine point five nine அதுல ஒரு
அத்தனை nine percent. ஆமா ஆமா. இப்ப அந்த அதுதான் தப்பா ஆ- ஆசையின் காரணமாக தன் உடம்பை கவனிக்காம தன்னுடைய வாழ்க்கையை கவனிக்காம ஆசையின் காரணமாக ஏதோ பண்ணி கெட்டுக்கிறாங்க, கெடுத்துக்கிறாங்க. சரியா? சரி, அப்படின்னா தவம் எப்படி செய்வது? அந்த தவம் என்ன? தவம்னா உற்றுநோய் நோன்றல் உயிருக்கு ஊறுகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு.
ம்.
அதாவது உற்றுநோய் என்றால் பசி, அஹ், பசியை வெல்லுவது. உற்றுநோய் என்று சொன்னால் பசியை வெல்லுவதுதான் தவம்.
அது எப்படிங்க ஐயா அர்த்தம் புற்றுநோய்? ஏன்னா எனக்கு தெரியாது அதனுடைய புற்றுநோய்.
உற்ற உற்ற என்றால் உற்ற என்று சொன்னால் பிறவியிலே ஏற்பட்ட என்ற பொருள். பி- உற்ற நோய், உகந்த நண்பன், சிறுசிலிருந்தே நண்பன், இந்த பால்ய நண்பன் அப்படின்னு உற்ற என்றால் உற்ற என்று சொன்னால் பிறவியிலேயே ஏற்பட்ட என்ற பொருள்.
ஆஹா. ம். ம். ம்.
அப்ப பிறவியிலே ஏற்பட்ட நோய் பசி நோய் தான்.
ஆ.
அந்த பசி நோயைத்தான் முறையாக நிறுத்த வேண்டும்ங்கிறார்.
ஓகே.
அதுதான் தவம்ங்கிறார்.
உயிருக்கு உருக்கண் செய் செய்யற்றமை.
அஹ் செய்யாம, அதாவது இந்த பசியை வந்து பசியை பசியை வந்து அ- பசியை வந்து அமைதிப்படுத்துவதற்காக தன்னையும் கெடுத்துக் கொள்ளக்கூடாது, அடுத்த உயிரையும் கொலை செய்யக்கூடாது, தன்னுயிரும் கொலை செய்யக்கூடாது.
ம். ம். அது உருக்கண் செய்யாமை. அ- அ- அது வந்து உருக்கண் செய்யாமையா ஐயா?
ஆஹ் ஆஹ் உருகன்னா பிறதுக்கு துன்பம்.
உருக்கண்.
அந்த ஆஹ் உருகன் செய்யாம என்று சொன்னாலே பிற உயிருக்கு தீங்கு செய்யாதுன்னு அர்த்தம்.
ம்.
பிற உயிருக்கு தீங்கு செய்யாததுன்னு அர்த்தம். பிற உயிருக்கும் தீங்கு செய்யக்கூடாது, தனக்கும் தீங்கு வரக்கூடாது.
ம்.
அப்படித்தான் பசியை நிறுத்தணும்.
ம்.
ஆனா பசியை நிறுத்துறங்கிற பேர்ல எல்லாத்தையும் கொலை செய்யறாங்க.
ம்.
தன்னையும் செ- கொலை செஞ்சுக்கிறாங்க, பிற உயிரையும் கொலை செஞ்சு சாப்பிடுறாங்க. புரியுதா?
ம்.
இது அடிப்படை இயற்கைக்கு எதிரான. தன் உயிரையும் காப்பாற்ற முடியாது, உங்க உயிரை காப்பாற்ற. சைவ சாப்பாடு சாப்பிட்டாவே உயிரை காப்பாற்ற முடியாது.
ம்.
அப்புறம் அசைவம் சாப்பிட்டா எல்லாம் அசைவத்தை கொண்டு சாப்பிட்றீங்க, தன் உயிரை அடக்க தெரியாது, கடைசி நோய் வந்து செத்து போயிடுறீங்க.
ம்.
அப்ப வாழ்க்கையே வாழல, வாழ்க்கையே வாழல.
ம்.
எல்லாரும் நோவுல தானே சாக்குறாங்க.
அற்ற ஆமாங்க.
சரி சரி, அப்ப உற்ற நோய்
அற்ற தவத்திற்கு ஒரு
அதுதான் அந்த பசிதாகத்தை கட்டுப்படுத்தி வாழ்றத உண்மையான தவத்தின் அடையாளம். தவம்னா பசிதாகத்தை கட்டுப்படுத்தி அதுல வாழ்றத உண்மையான அடை.
ம்.
உலகத்திலே வந்து தவத்திற்கு, உலகத்திலே தவம்னா பசிதாகத்தை கட்டுப்படுத்தி இயற்கை சக்தியில வாழ்றத தவம்னு வள்ளுவர் சொன்னதை இந்தியால யாருமே சொல்லல,
ஆ. யாருமே புரிஞ்சுக்கல ஐயா.
புரிஞ்சுக்கல, சொல்ல தெரியல.
புரியல.
ஆஹ் இப்ப நீங்க பாக்குற சாமிகள், அந்த சாமி இந்த சாமி கடப்பா சாமி மேடா சாமி, எல்லா சாமிக்கும் இந்த தத்துவம் தெரியாது. எல்லாம் மாட்டிட்டு முடிச்சு சோத்த தின்னுட்டு சாக போறாங்க.
கோவிந்த் கோவிந்தசாமி, பழனிசாமி, முருகசாமி, வேலுசாமி
எல்லா சாமி எல்லா சாமி இப்படித்தான். எல்லா எல்லா இத்து போன சாமிக்கு தான். அவங்க யாரும் மேல்நிலைக்கு செல்ல முடியாது. ஏன்னா அந்த பசினா என்னன்னு தெரியாது. இதைத்தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு சோத்த போடுறானுங்க எல்லா மடத்து மடத்துலையும். என்னது இதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு எல்லா இந்தியாவுக்கு அத்தனை மடத்தை சோத்த போட்டு சாகடிக்கிறானுங்க.
எல்லா மடத்திலும் அதுதான்.
சோறுக்கு ஆரோக்கியம் சம்மந்தமே இல்லை. அவன் அவன் நோய் வந்து சாப்பிட்றான். மடத்துக்கு போற போற நோயில தான் செத்துட்டு இருக்கான். எல்லாம் ஆஸ்பத்திரிக்கு வர போய் இங்க சாப்பிட வேண்டியது, ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியது, போய் செத்து போக வேண்டியதுதான். ஏன்னா தொடர்ந்து ஜீரநீர் சுரந்துக்கிட்டே இருந்ததுன்னா உணவு விஷமா மாதிரி அவனை கொண்டு போடும். அதான்
அதுவும் ஒரு விஷம் தானே ஐயா. ஜீரண ஜீரண நீரும் ஒரு விஷம் தான்.
ஆமா, அதனாலதான்
ஜீரண நீர் சுரக்கிறது தான் ஒரு விஷம் தான்.
ஆஹ் அது ஏன்னா சுவாசத்துலதான் உயிர் வாழுது. எல்லா மரமும் சுவாசிக்குது, புழு சுவாசிக்குது, பூச்சி சுவாசிக்குது, ஊர்வன சுவாசிக்குது, விலங்கு சுவாசிக்குது, மனிதன் சுவாசிக்கிறான், யோகிகள் சுவாசிக்கிறான், பூமி சுவாசிக்குது. எல்லாம் சுவாசத்துல தான் ஓடுது. இவன் தப்பா சொல்லி வச்சுட்டான். எல்லாம் சுவாசத்துல தான் போயிட்டு, சுவாசம் நின்னுச்சுன்னா எல்லாம் முடிஞ்சு போச்சு.
பூமி சுத்துறதும் சுவாசத்துலதான், காத்தாலதான்.
எல்லாம் சுவாசம் தான்,
ம்.
எல்லாம் சுவாசம் தான். இவன் இதை சொல்ல விட்டுட்டான். சோத்தாலதான், அதாவது சுவாசத்துல வாழுதுன்னு சொல்லி போட்டு சொல்றதை விட்டு போட்டு கண்ணு முன் மூக்க பிடிச்சா எல்லாரும் உயிர் போயிடும். எதுவுமே மூக்கு பிடிச்சா போச்சு, முடிஞ்சு போச்சு. ஆனால் இவ இவ சோத்துல உயிர் வாழ்றதுக்கு தப்பா எழுதி வச்சுட்டான். அடிப்படையே தப்பு. இப்ப வாயின்னு இருக்க முடியாது. வாய் என்பது ஒரு வாயின்னு சொன்னாவே அது ஒரு வந்து லேப், ஒரு ஆய்வகம், அவ்வளவுதான்.
ம்.
ஒரு ஆய்வு லேபு. லேபில் கொடுத்தா என்ன உப்பு இருக்கு என்ன சால்ட் இருக்குன்னு கண்டுபிடிச்சு சொல்லிடுவாங்க.
ம்.
அதே மாதிரி நாக்குல ஒரு பொருள் வச்சோம்னா ஆறு வகையான சுவையும் கண்டுபிடிச்சு சொல்லிடும்.
அப்ப சுவை அறிவதற்கு தவிர உள்ள குப்பையை போடுறதுக்கு அல்ல. ஒரு டெஸ்ட் டெஸ்ட் பண்றதுக்காக தான் நாக்கு. என்னது டெஸ்ட் பண்றதுக்கு தான்.
டெஸ்டிங் நாக்கு.
ஆஹ் இவன் என்ன பண்ணிட்டான் தெரியுமா? டெஸ்ட் பண்றதை விட்டு போட்டு டெஸ்ட் பண்றதுக்கு ஒரு டிராப் வைப்பாங்க, அவ்வளவுதான். இவன் என்ன பண்ணா அள்ளி அள்ளி உள்ள போட ஆரம்பிச்சுட்டான். குப்பையை அள்ளி போடுற மாதிரி விறகு அள்ளி போடுற உள்ள போட்டு தனக்குத்தானே தீ வச்சு செத்து போயிட்டான். அதேதான். சரி, அப்போ உற்றுநோய் நோன்றல். பசியை எப்படி வெல்லுவது? பசியை மருந்து என வேண்டாம் யாக்கைக்கு.
ம்.
இந்த உடம்புக்கு மருந்து தேவையில்லை. அருந்துவதும் அற்று போவதும், அருந்துவதும் பின் அற்று போவதும் தண்ணீர்.
ம்.
ஏன்னா நீங்க உணவு சாப்பிட்டா அற்று போகாது, உணவு சாப்பிட்டா ரத்தம் கெட்டு போகும், தண்ணீர் சாப்பிட்டா ரத்தம் கெடாது.
ம்.
உணவு சாப்பிட்டா ரத்தம் கெட்டு போகுது. அப்ப ஏன் உணவு சாப்பிட்டா ரத்தம் கெட்டு போகுதுன்னா, இந்த உணவு ரத்தத்தை கெடுத்துருது. அதாவது ஏதாவது செலுத்திடுது, உள்ள இன்ஜெக்ட் பண்ணிட்டே இருக்குது, ஏதாவது விஷத்தை மாக்கிட்டே இருக்கு. தண்ணீர் என்பது ரத்தத்தை கெடுக்காது, உள்ள செலுத்தாது. துணி துவைக்கிறோம், துணி துவைக்கிறப்ப தண்ணீர் வந்தது தங்கிட்டு இருக்கிற எதுவும் செலுத்தாது, அந்த அந்த அழுக்க வெளியெடுக்குமே தவிர
ஆமா.
தண்ணீர் வந்து அழுக்கு எடுக்குமா, அழுக்க கொடுக்குமா? தண்ணீர் அழுக்கை எடுக்கும்.
ஆ. எடு எடுக்கும்.
நீங்க சோத்தை போட்டு சாம்பார் போட்டு ரசத்தை போட்டு துணி எடுக்க முடியுமா?
ஆ, எடுக்க முடியாது. துணி போட்டும் எடுக்க முடியாது.
ஏன்னா ஆஹ் அப்படியே அப்படியே உதாரணத்துக்கு ஆஹ் இது வேண்டாச்சு, இதே தான்.
எதுவுமே எது
அப்ப வேற எந்த சாரையும் வச்சு நீங்க சாறு பானை மாதிரி திரவ மாதிரி தான் இருக்கு. ஆனா சாறை வைத்து கொண்டு துணியை துவைக்க முடியாது. அதே போலத்தான் ரத்தத்தை நீங்க சுத்தம் செய்வதற்கு தண்ணீர் தான். அப்புறம் ரத்த ரத்தத்தை சுத்தம் செஞ்சிட்டீங்கன்னா உடம்புக்கு விஷம் ஏற்படாது. விஷம் ஏற்படாதுன்னா உங்களுக்கு மரணம் இல்லை.
ம்.
அடுத்தது, உடலுக்கு நோய் ஏன் வருகிறது? உடலுக்கு நோய் வருது இல்ல, உலகம் பூரா நோய் வருது.
ஆமா. ஆ.
எப்ப ஒரு குழந்தை பல்லு விளக்க ஆரம்பிக்குதோ, ஆமா, உடந்த எப்ப ஒரு குழந்தை பல்லு விளக்குதுன்னு பாருங்க.
நோய். ம்.
ஒரு குழந்தை வந்து பழங்கள் சாப்பிட்ற குழந்தை பல்லு விளக்க தேவையில்லை.
ம்.
நீங்க பழங்கள் சாப்பிட்றீங்க, கீரை சாப்பிட்டா வாய் நாற்றமெல்லாம் போயிடும். ஆனால் ஒரு குழந்தை ஒரு ஒரு விலங்குகள் பல்லு விளக்காது, அதுக்கு தெரியாது.
ம்.
குழந்தைகள் வந்து பல்லு விளக்குறாங்க, பிறந்த குழந்தை பல்லு விளக்குறது இல்லை. ஆனால் ஒரு குழந்தை எப்ப பல்லு விளக்க ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, சாதாரண உணவை தின்று ரத்தம் கெட்டு போய் அசுத்தமாயி வாயில படியுது, நாத்தமா படியுது. அதனாலதான் அந்த கொள்ள அந்த குழந்தை பல்லு விளக்குது. சரி, எப்ப குழந்தை பல்லு விளக்குதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த ரத்தம் கெட்டு போய் அந்த பல்லு விளக்குது. அப்ப பிறக்கும் பொழுதே குழந்தையிலிருந்து அந்த குழந்தை ரத்தம் கெட்டு போய் நோயாளியாவே இருக்குது. என்னது?
நோயாலவே இருக்குது.
குழந்தையில
தாய்ப்பாலை விட்ட பிறகு நோய். என்னைக்கு தாய்ப்பாலை கொடுத்துட்டு இருக்க அது விடுறாலும் அன்னைக்கு இந்த நோய் ஸ்டார்ட் கவுண்டிங்.
அப்ப இருந்து நோய் ஸ்டார்ட் ஆயிருது.
இது புரியல யார், எந்த விஞ்ஞானி இது புரிஞ்சிக்கவே இல்லை, எந்த விஞ்ஞானி.
புரிஞ்சுக்கல.
சரி, அப்படின்னா குழந்தை வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒரு இயற்கை ஒரு ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாண்ட வச்சுக்கலாம். ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாண்ட ஒரு ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாண்ட எப்படி இருந்திருக்கும்னு கேட்டீங்கன்னா, ஒரு குழந்தை அதே மாதிரி இதே மாதிரி தான் அப்ப இருந்திருக்கும்.
ம்.
தாய்ப்பால் குடிச்சுக்கிட்டு இருக்கும். ஒரு பதிமூணு மாசம் பதினாலு மாசம் ஆனதுக்கு அப்புறம் வயிற்றுல வந்து இந்த விஷம், அந்த சாப்பிட்டதனுடைய விஷம் உள்ளே இருக்கும். அந்த பழைய சுரப்பி இருந்துகிட்டே இருக்கும், அந்த விஷம் சுரந்துகிட்டே இருக்கும். இப்ப பல்லு முளைச்சதுக்கு அப்புறம் தாய்ப்பால் குடிக்காது. அப்ப என்ன பண்ணோம்னா, அந்த அந்த அம்மா காட்டுல இருக்கிற கீரைய பொறிச்சிட்டு வந்து வேக வச்சு அந்த விஷத்தை இழுத்து விட்டே இருப்பாங்க. எத்தனை வருஷம்? பதினஞ்சு வருஷத்துக்கு விஷத்தை இழுப்பாங்க. கீரை வேச்சு கொடுத்துருவாங்க, அது வெளியே போயிடும் கீரை.
ம்.
அப்ப அந்த குழந்தை என்னன்னா அந்த விஷத்தை இழுத்து இழுத்து வெளியே விட்டுட்டே இருக்கு. அப்ப வைத்தியம் அதான். பதினஞ்சு வருஷம் குழந்தைக்கு வைத்தியம் பார்க்கணும். எத்தனை வருஷம்?
பதினஞ்சு வயசு வரைக்கும் வருஷத்துக்கு.
ஆஹ் பதினஞ்சு வருஷம் வரைக்கும் அந்த பல்லு முளைச்சதுல இருந்து பதினஞ்சு வருஷம் வரைக்கும் அந்த கீரை தான் ஏழை சாதாரண கீரை எங்க வேணாலும் கிடைக்கும் கிரா மலையில. அப்ப அந்த கீரையை பொறிச்சிட்டு வந்து வேக வச்சு கடைஞ்சி விஷத்தை எடுப்பாங்க. இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, விஷத்தை எடுக்கிறதுக்கு பதிலாக என்ன பண்ணிட்டா இட்லி கொடுக்க ஆரம்பிச்சுட்டான்.
ம்.
கீரை கொடுக்கறது விட்டு போட்டு இன்னும் கீரை கொடுக்கலாம், அல்லது வேக வேக வைத்து கடைந்த கீரை, அல்லது வேக வைத்து கடைந்த காய், அல்லது வேக வைத்து கடைந்த பழங்கள், இந்த மூணைத்தான் கொடுக்கணும் குழந்தைகளுக்கு. இதுல எது பணக்காரத்தன்மை, எது மலிவுன்னா கீரை தான் மலிவு.
ம்.
கீரையும் அதே வேலை தான் செய்யும், காயும் அதே வேலை தான் செய்யும், பழங்களும் அதே வேலை, மூணு ஒரே வேலை செய்யும். விலை தான் வித்தியாசம், காசு தான் வித்தியாசம். என்னது?
காசு தான் வித்தியாசம்.
அப்ப ஏழைக்கு தகுந்த எல்லோரும் ஏழைக்கு தகுந்தது கீரை தான். அதனாலதான் கீரையை தான் சுத்தம் பண்ணணும், கீரை வைத்து தான். அதனால கீரை கீரை கீரை, கீரைன்னா தலை, அவ்வளவுதான். அந்த உண்ண தகுந்த கீரை வைத்துக் கொண்டு ஒரு அம்மா பதினஞ்சு பதினஞ்சு வருஷம் வரைக்கும் அந்த அந்த அது எப்படின்னா, ஏன் பதினஞ்சு வயசுன்னு கேட்டீங்கன்னா, அப்பதான் அந்த குழந்தை வந்து அந்த பருவம் எய்துது. பதினஞ்சு பதினாறுல பருவம்,
ம்.
யாரையும் சாராம.
இது ஒரு பதினஞ்சு, இது ஒரு பதினஞ்சு, அது ஒரு ஒன்றரை, பதினாறு வயசுக்கு தாண்டிடுது.
ஆஹ் ஆஹ் அப்ப என்ன ஆகுதுன்னா, அப்பதான் இந்த பருவம் எய்யுது. அப்பதான் இந்த உள்ள இருக்கிற எல்லாமே தனித்து இயங்குற அந்த பருவம், குழந்தை பருவத்துக்கான இனப்பெருக்கத்திற்கான எல்லாமே தகுதியாக மாறும். அப்ப அந்த குழந்தை இயற்கை சக்தி, அப்ப இந்த உணவு பழக்கம், இந்த காய்கறி பழக்கம், கீரை பழக்கம், பழப்பழக்கம், இந்த மூணையும் விட்டுட்டு அந்த ஏற்கனவே அந்த குழந்தை சுத்தமா இருக்கிறதுனால அது தானாகவே காற்றுக்கு நீருக்கு மாறிடும். அப்ப அந்த குழந்தை சாகாவரம் பெற்ற குழந்தையா மாறுது. எப்ப விருப்பப்படுமோ, எப்ப விரும்புதோ அப்ப மட்டும் அந்த குழந்தை உயர விடும். இதுதான் பரிணாமத்தின் உச்சகட்டம். இது யாருக்கும் தெரியல. வெங்கடேசன் அழகா எழுதிட்டாரு. சரி, எதனால நோய் வருது? ஜீரண நீர் சுரந்தாலே நோய் வரும். கீழே பாருங்க, நூத்தி ஐம்பத்தி ரெண்டாம் பக்கம் கீழே, ஜீரண நீர் சுரந்தாலே நீர் வரும்.
ம். சிறு.
ஜீரண நீர் சுரந்தாலே, ஜீரண நீர் சுரந்தாலே நோய் செய்யும், நோய் செய்யும்.
ம். அவை நோயாய்.
ம்.
நோய் செய்யும்னாவே அந்த ஜீரண நீர் வந்து நம்மளை சாப்பிடிச்சிரும், நோயை உண்டாக்கிரும். அதுதான் நோய் செய்யும்.
ஆ.
அப்ப அந்த அந்த ஜீரண நீரை நிறுத்தணும்னா நீங்க அந்த தண்ணீரை கொடுத்து அமைதிப்படுத்திக்கிட்டே, சுத்தமான தண்ணியா இருக்கணும். தண்ணீர் மழை நீர் தான் இருக்கணும், அல்லது ஆற்று நீரா இருக்கலாம், ஆர்வ வாட்டரா இருக்கலாம். இதுதான் அடிப்படை. சரி,
ம்.
அதுக்கப்புறம் மனித குலத்தின் இது தெரியல. இந்த மனித குலத்துக்கு மனித குலம் இருக்கே, மனி உலக போற மனித குலம், ஆண் பெண்.
ம்.
சரி, ஏன் ஏன் வறுமை வருது?
ஆ.
எல்லாம் வறுமை வறுமை வறுமைங்கிறான். பணக்க வறுமைக்கு காரணம் என்ன?
வறுமைக்கு காரணம் என்ன?
இல்ல ஏன் அந்த தவம் செய்வார் சிலரும் தவம் தவம் செய்யாதவர் பலரும் இருக்கிற காரணத்தினால்.
ம்.
இப்ப வந்து நமக்கு வறுமை போயிடுச்சு. இப்ப எனக்கு காசு பணம் பெருசா தேவையில்லை, சின்ன சின்ன சமாளிக்கிறதுக்கு தான். வயிற்றுக்கோ மற்ற செலவுக்கோ மற்ற இதுக்கோ எனக்கு பணம் தேவையில்லை. சின்ன தேவைகளுக்கு மட்டும்தான் பணம் தேவைப்படுது எனக்கு. பணம்ங்கிறது மனுஷன் கண்டுபிடிச்சது. நாம சிக்கல்ல மாட்டிக்கிட்டோம். ஒரு ஒரு பத்து சென்ட் அஞ்சு சென்ட் காடு இருந்து இருந்துச்சுன்னா அங்க போய் தங்கி நான் வா இயற்கையோடு வாழ்ந்துட்டு இருப்பேன். இப்ப நான் செயற்கையா மாட்டிட்டதுனால எல்லாத்தையும் கூட நானும் சிக்கல்ல மாட்டிக்கிட்டேன். அந்த செயற்கையான வீடு, செயற்கையான வாடகை, இப்ப இதுல வாழ்ந்து மாட்டிக்கிட்டோம். இயற்கை சட்டத்தை புரியாம மாட்டிக்கிட்டோம். இப்போ இதுக்காக தற்காலிக சின்ன சின்ன செலவுகளுக்கு பணம் தேவைப்படுது. ஆராய்ச்சி பண்றதுக்கு எத்தனைக்கோ விஷயம் தேவைப்படுது. இந்த பணம்ங்கிறது மனுஷன் கண்டுபிடிச்சது. பணத்துக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்பந்தம் இல்லை. பணத்துக்கு ஆரோக்கியத்துக்கும்
சம்மந்தமே இல்ல.
ஆஹ் பணம் இருக்கிறதுனால ஆரோக்கியம் வராது. நல்ல பழக்க வழக்கத்தில் தான் ஆரோக்கியம் தான் நல்ல பழக்கம். பணம்ங்கிறது மனுஷன் கண்டுபிடிச்சதுங்க. பணம்ங்கிறது காசு அடிக்கிறது, பணம் அடிக்கிறது, பிரிண்ட் அடிக்கிறது பூரா அரசாங்கத்தினுடைய செல்வாக்கை வச்சுக்கிட்டு அக்கா பணம் பணம் ஆஹ்
ம். அ அதேதான். எவ்வளோ எவ்வளோ பணம் இரு எத்தனை கோடி இருந்தாலும் ஆரோக்கியத்த சரி செய்ய முடியாது.
சரி செய்ய முடியாது, வாங்க முடியாது.
வாங்க முடியாது. விலைக்கு வாங்க முடியாது. வ வாங்கவும் முடியாது.
சரி, மனித குழந்தை பிறக்கும் பொழுது, அது பாருங்க, மனித குழந்தை பிறக்கும் பொழுது பசியோடு பிறக்கிறது. பிறகு ஆஹ் பிறகு ஆறாம் அறிவு வளர்ச்சி அடைகிறது. ஆறாம் அறிவு வளர்ச்சி அடைகிறது, அது இயற்கை தான் கொடுக்குது. ஏழாம் அறிவான யோக பயிற்சி, இந்த யோக பயிற்சியில தான் ஏழாம் அறிவு. இந்த பசி தாக்கத்தை கட்டுப்படுத்துற முடியாது, அதுதான் ஏழாம் அறிவு. என்னது?
ஏழாம் அறிவு.
இந்த அறிவை எவனும் சொல்லலைங்க. ஏழாம் அறிவுனா பசி தாக்கம். இந்த மாதிரி பல பல வகையில பிரிச்சு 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 பேசணும். பசி தாக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்கும் உணவு பழக்கத்தை மாத்துறதுக்கு மட்டும் ஒரு கோடி காரணம் சொல்ல வேணும். அப்பதான் அந்த மாணவன் புரிந்து கொள்ள முடியும். சும்மா இயற்கை வைத்தியம் சாப்பிடு, நோய் சாப்பிடு, பழம் இதெல்லாம் சொல்லி ஏமாற்ற முடியாது.
ம்.
அதெல்லாம் காலையில கூட நிறைய பேசியிருக்கேன். காலையில் பழைய வீடியோ பாரு, ஓடிட்டு இருக்கும் பாருங்க.
அதாவது தமிழ்நாட்டிலே வந்து ஆஹ் அந்த கே சுப்பிரமணியங்கிறத இந்த அவரே தைரியமா அவர் தமிழ்நாடு பூரா ஒரு மாவட்டம் விடாம எல்லா இடத்துலயும் ஆயிரக்கணக்கான வகுப்பு இயற்கை இயற்கை உணவுகள்.
ஆமா. பார்த்தோங்க ஐயா.
அவர் பெரிய இயற்கை மருத்துவர். அவர் நான் போய் நேரில் சந்திச்சிருக்கேன், பல முறை சந்திச்சிருக்கிறேன். அவர் மட்டும்தான் தைரியமா இந்த புத்தகத்தை வாங்கி விற்பனை செஞ்சார். வெங்கடேசன் புத்தகம் யாரும் தமிழ்நாட்டில் செய்யவே இல்லை. இருபது வருஷத்துக்கு முன்னாடியே இந்த புத்தகத்தை வெங்கடேசன் வெங்கடேசன் நானுமே அங்க போயிருக்கிறோம். வெங்கடேசன் நானுமே அந்த கே சுப்பிரமணியம் இயற்கை மருத்துவர்.
ம்.
இன்னைக்கு அவர் இயற்கை மருத்துவம் பண்றாரு. ஒரு நாளைக்கு ஐயாயிரமோ ஆறாயிரமோ என்ன ஃபீஸ். பத்து நாள் சேர்ந்த பத்து நாள் தங்கினா ஐம்பதாயிரம், அவ்வளோதான். பத்து நாள் தங்கினா போதும் ஐம்பதனாயிரம், இப்படிதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவன் போயிடுவான். அப்புறம் திருப்பி அவன் வந்துட்டே தான் இருக்கணும். ஏன்னா அவங்க இந்த ப அந்த பத்து நாள் எல்லாம் சொல்லி கொடுத்துருவாங்க. ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபாய் தங்குறதுக்கு போறதுக்கு எல்லாமே பத்து நாளைக்கு ஐம்பதாயிரம் அந்த மாதிரி வந்துகிட்டே இருக்காங்க, போறாங்க. அங்க இருக்கிற வரைக்கும் நோய் கட்டுப்படி ஆகும். அப்புறம் அவங்க வீட்டுக்கு போனாங்கன்னு வச்சுக்கோங்க, மீண்டும் நோய் வந்துடும், தப்பிக்க முடியாது,
ஏன்னா அவன் நினைச்சபடி சாப்பிட்றான், விரும்ப விருப்பப்படி சாப்பிட்றாரு.
போச்சு, அவ்வளவுதான்.
அதேதான்.
மீண்டும் அதே நோய் வந்து அவன் அதிலே செத்துருவான், செத்து போயிடுவாங்க அவங்க, அவங்க இருக்க முடியாது. ஆனா நம்ம வந்து அப்படியே இல்லை. இது வந்து அப்படின்னு இயற்கை சக்தியில வாழுகின்ற மருத்துவராக ரொம்ப நேரம் சொல்லி கொடுத்தேன். ஜீரநீர் சுரந்தாவே நீ செத்து போயிருவேன்னு சொல்றான். அப்புறம் எதுக்கு நீ ஜீரண சுரக்க வைக்கிற?
ம்.
ஜீரநீர் சுரந்தாவே நீ சாவு உறுதிங்கிற. அப்ப ஏன் நீங்க அப்ப விஷமா மாதிரி செத்து போய் நீ ஏன் செத்துக்கிற? அப்ப ஜீரநீர் சுரக்கிறது நிறுத்து அப்படின்னா உன் உடம்பு காத்துல இயங்குற கருவியா மாத்தணும். ஆறே மாத்திர உடம்பு மாறினதுக்கு அப்புறம் உனக்கு அதனால அந்த ஆரோக்கியம் இருக்க, நோய் குறையுது, ஆரோக்கியம் இருக்கிறமே இல்லையா? சுவாசத்துல போயிட்டு இருக்கு, எல்லாரும் சுவாசத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இது தெரியாம சோத்தை போட்டு இது தெரியாம சோத்தை போட்டு தடை செஞ்சுக்கிறோம். நமக்கு நாமே தடை செஞ்சுக்கிறோம். நமக்கு நாமே
தடை.
ஆஹ் நாம சுவாசத்துல வாழ்றோம்னா யாருக்கும் தெரியல. சுவாசத்துல வாழ்றோம், சூரிய சக்தியில வாழ்றோம், உடம்பு சக்தியில இழுத்துக்குது அப்படின்னு ஒவ்வொரு விஞ்ஞானிகளும் ஆராய்ச்சி பண்ணி சொல்லும் பொழுதுதான் நம்ம புரிந்து கொள்ள முடியுது. இதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. இந்த இந்த மாதிரி வீடியோ, இந்த மாதிரி யூடியூப், இந்த மாதிரி கூகுள் மீட் வந்து இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இல்லை. இருந்தா இன்னும் கொஞ்சம் நிறைய பரவி இருக்கும். இப்பதான் நாலு வருஷமா வேலை செய்யுது. இதுக்கு முன்னாடி இப்படி இல்லையே, வசதி இல்லையே. இப்ப நினைச்சா நினைச்சா வகுப்பு நடக்குதே இல்லையா? இந்த மாதிரி இதுதான் குருகுல கேள்வி.
ஆமா.
நினை நினைச்சா பேசுறோம், நினைச்சா
பேசுறேன்.
தங்கு தடை இல்லாம பேச. இது கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கான் பாருங்க, எவ்வளவு பெரிய கண்டுபிடிப்பு இது.
சூப்பர்.
இந்த இதற்கு இணையான கண்டுபிடிப்பு கிடையவே கிடையாது. எவ்வளவு ஒரு கண்டுபிடிப்பு பாருங்க. சைலண்டா இருக்கு பாருங்க. சரி, மனி இதுதான் அடிப்படை, முடிச்சுக்கிறேன். ஆக பிராணிகளும் மனித குழந்தைகளும் பல் விளக்குவதில்லை.
ம்.
எந்த வயதில் ஒரு குழந்தை பல் விளக்க ஆரம்பிக்கிறதோ ஏற்படுகிறதோ அப்போது அதன் உடல் சாதாரண உணவை எதிர்க்க ஆரம்பித்து விட்டது என்று பொருள். எப்ப பல்லு விளக்குதோ அப்ப உடம்பு என்ன பண்ணுது? சாதாரண உணவு வேண்டான்னு சொல்லுது. பல்லு விளக்குனாவே என்ன அர்த்தம் தெரியுமா? பல்லு விளக்குனாவே சாதாரண உணவை சாப்பிடாதே அப்படின்னு உடம்பு எச்சரிக்குது.
ம்.
என்னது?
பல்லு விளக்கனாலவே எச்சரிக்குது.
டேய் நான் உடம்பு கெட்டுட்டேன் புரிஞ்சுக்கடா அப்படிங்குது. நீ என்ன பண்ற? அந்த எச்சரிக்கை மீறி தின்னுட்டே இருக்கிற. எச்சரிக்கை இது யாரும் சொல்லவில்லை. பல்லு விளக்கு, பல்லு விளக்குனாவே உடம்பு வந்து எச்சரிக்கைன்னு அர்த்தம். இது எந்த பெற்றோரும் சொல்றது இல்லை. காலையில பல்லு விளக்குனே தின்னுட்டு ஓடு, அட கொடுமையே. இது மறந்துட்டோம் நாம். எத்தனை வருஷமா, நூறு வருஷமா மறந்தாச்சு. அதனால நம்ம நாமளே குற்றவாளி. நம்ம குழந்தை சாகறதுக்கு, நம்ம குழந்தைக்கு நோயாளி, நம்ம குழந்தை நோயாளி ஆவது நம்ம தான் காரணம். ஒரு குழந்தை நோயாளி மாறிச்சு நம்ம தான் காரணம். இப்ப பெற்றோர்கள் தாறுமாறா தின்னுக்கிறாங்க, உடம்பு கெட்டு போறனால பிறக்கிற குழந்தை ஊனமா பிறக்குது. என்னது?
ஊனமா பிறக்கும்.
மூளை வளர்ச்சி இல்லை, கை கால் வளர்ச்சி இல்லை, மூளை வளர்ச்சி இல்லை, இப்படி எல்லாம் பிறக்கிற காரணமே பெற்றோர்கள் தவறான உணவு, த- அவங்க சுத்தப்படுத்தாமே குழந்தை பெத்துக்கிறாங்க உடம்பை.
சுத்தம் படுத்தாம.
அப்ப என்ன ஆகுது? ரத்தம் கெட்டு, ரெண்டு பேர் ரத்தம் கெட்டு போகுது, குழந்தை ஏதோ உண்டாகுது, என்னமோ பிறக்குது, நாசமா போகுது. இப்ப நிறைய பேர்த்துக்கு குழந்தைய பிறக்கிறது இல்லை, செயற்கை கருத்தரிப்பு போயிடுச்சு. இப்ப எல்லாம் வந்து ஒரு குழந்தை வேணும் ஐம்பது லட்சம் முப்பது லட்சம். தமிழ்நாட்டுல ஒரு குழந்தை போய் போடி குழந்தை பிறக்கிறதுக்குன்னு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம் போடி குழந்தை. கொடுமை. அந்த குழந்தை பன்னிக்குட்டி மாதிரி தான் இருக்கு, எதுக்கும் தகுதியற்றது. என்னது?
<laughs>
அது செயற்கை குழந்தைங்க. என்னது?
செயற்கை குழந்தை.
அது எப்படி? எந்த உடலுறவும் கிடையாது. ஆ, கணவன் மனைவிக்கு உடலுறவே இல்லாமே பிறக்குது. என்னது?
உடலுறவு இல்லாம பிறக்குது.
அப்புறம் எப்படி அது அந்த குழந்தை எப்படி எப்படி உணர்ச்சி பூர்வமா இருக்கும்? அது மர மாதிரி தான். எல்லாம் கொடுமை இதெல்லாம். சரி, முடிச்சுக்கலாம். ஆஹ் குழந்தைகளுக்கு அஹ், அவர்கள் இணை அஹ், இளமை பருவத்தில் நாம் இயற்கை உணவை கொடுத்து வளர்க்க வேண்டும்.
சரிங்க.
இளமை பருவத்தில் பழங்களை இயற்கை உணவுகளை கொடுத்து வளர்க்க வேண்டும்.
ம்.
இது அடிப்படை. இப்படிதான் டாக்டர் அர்னால்டகர் சொல்றாரு. ஆனா யாரும் உலகத்துல செய்யறது இல்ல.
யாரும் செய்யல.
ம். இதனாலேயே திருவள்ளுவர், இதனாலதான் குழந்தைகளுக்கு உணவளிக்க வேண்டும் என்பதற்காகவே திருவள்ளுவர் வந்து வான் சிறப்பை பத்தி எழுதுறார்.
ம்.
வான் சிறப்புன்னா மலையை பத்தி எழுதுறார். உலகத்துல எந்த ஒரு கவிதை எந்த ஒரு நூலா இருந்தாலும் ரெண்டாவது கடவுள் வாழ்த்துன்னு சொல்லியிருப்பார் திருவள்ளுவர். அது சித்தர்களை பத்தி பேசுறது. அடுத்தபடியாக வானத்திலிருந்து வரக்கூடிய மழையை வைத்துக் கொண்டு எப்படி வேளாண்மை செய்து குழந்தைகளை காப்பாற்ற வேணுங்கிறதுக்காக விவசாயம் சொல்றாரு. குழந்தைகளை காப்பாற்றுவதற்கு விவசாயம்ங்கிறார். குழந்தைகளை காப்பாற்றுவதற்கு
விவசாயம்.
இதுதான் அடிப்படை. இது இந்த இது மற்றபடி மற்றபடிக்கு ம- இரவு பேசலாம். இதோட நிறுத்திக்க. எதோட தெரியுமா?
ஓகே.
ஆஹ் வான் சிறப்புங்கிற முக்கியத்துவத்தை கருதி கடவுள் வாழ்த்துக்கு அடுத்தபடியாக இது வைக்கப்படுகிறது. சரி, இப்போ உங்களை பத்தி சொல்லுங்க. என்ன பண்ணீங்க இன்னைக்கு காலையில?
வெறும் என்ன இல்லை, நேற்று அவலு சாப்பிட்டேன் இல்லைங்களா சாயங்காலம்.
ஆமா, வெங்காயம் போட்டிருந்த செவ்வாவுல போட்டு வெங்காயம் போட்டிருந்த அருமையானது, நல்ல சுத்தமா இருக்குமே.
அவ்வளோ உப்பு உப்பு இல்லாம தான் போடுறேன். இப்போ உப்பு எடுத்துக்க கூடாதுன்ட்டு வேணான்ட்டீங்களா, அதுதான். அது சாப்பிட்டு அவ்வளோ இப்போ தண்ணீர் தான் இருக்கு.
சரி.
அதுதான் இப்போ நான் சாயங்காலம் சாயங்காலம் இப்போ எதுவும் எடுக்கிறது இல்லை. நீங்கள் நேற்று சொன்னீங்கன்றதுனால தான் எடுத்தேன் அது.
சரி சரி, பரவாயில்ல.
அதோட சரி.
இது அந்த கொஞ்சம் பயிற்சி எடுத்துங்க. அது அப்போ வந்து உணவு மேல இருக்கிற கா மெல்ல மெல்ல உணவில் இருக்கிற அக்கறை அப்படியே கொ- உணவு மேல இருக்கிற எண்ணெய் மெல்ல மெல்ல குறைஞ்சிக்கிட்டே வருது. உடம்பு சுறுசுறுப்பா இயங்க ஆரம்பிக்குது. உங்க சராசரி வேலை நடக்குதே இல்லையா?
ஆ, நடக்குது நடக்குது.
அப்ப எந்த தடை இல்லாம உ- போறீங்க. அப்ப சுவாசத்திலே இருக்குது, சுவாசத்திலே வாழுது. ஆஹ் அதாவது இது எங்க பண்ண திருப்பி நீங்க இயற்கை குழந்தைய மாறுறீங்க. உங்க உணவு பழக்கம் குறைஞ்சாச்சு, இயற்கை குழந்தை மாதிரி திருப்பி இயற்கைக்கு திரும்புறீங்க.
ம். ம்.
அப்ப என்ன ஆகுது? உங்க வேலையும் கெடுறது இல்ல,
ம்.
சுத்தமும் ஆயிக்குது. அப்ப உடம்பு எங்க ஆகுதோ பல கோடி ஆண்டுக்கு முன்னாடி இருந்த பழைய நிலைக்கு திரும்பி நீங்க நோயற்ற குழந்தைய மாற, இதுதான் தெய்வ நிலைன்னு பேரு.
ம். ம்.
அடுத்த நிலைக்கு மேல போறீங்க.
இப் ம்.
அதாவது சாதாரண வாழ்க்கையிலிருந்து உயர்ந்த வாழ்க்கைக்கு போறீங்க.
ம்.
என்னது?
உயர்ந்த வாழ்க்கைக்கு.
இதுதான் வை இதுதான் வாழ் முதல் வாழ்ற முறை. முதல் கேள்வி இதுதான். அந்த வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் வானோரின் தெய்வம். அப்ப நம்ம தேவரா மாறிட்டு இருக்கோம்.
ம்.
இந்த சராசரி பன்னிக்குட்டி வாழ்க்கையிலிருந்து தப்பிச்சு மேல்நிலைக்கு போறதாக அர்த்தம். அதுதான். இத பத்தி கொஞ்சம் மறுபடியும் விரிவா அட இரவு பேசலாம். சரியா?
ஆ, நம்ம இரவுல நான் எதுவும் நைட்டுக்கு எதுவும் எடுத்துக்கூடாதுங்களா?
ஆ சொல்லுங்க.
இரவுக்கு ம- எதுவும் தேவையில்லைல்ல?
ஆமா, உங்களுக்கு ஆமா, அது பாருங்க.
நேற்று அடுத்த தர போறீங்களா?
நீங்க நீரை மருந்து அருந்திட்டு வாங்க. ஏதாவது வாயில கசப்பு இருந்தது அப்படின்னா அதே மாதிரி வெங்காயத்தை அவளையும் போட்டு சாப்பிட்டு அந்த கசப்பு கீழே இறங்கிரும்.
ம். இல்லை, அது இறக்கலாமா இல்லை அப்படி இருந்தாலும் ஒன்றும் தொந்தரவு இல்லைன்னு கேட்குறேன் அதனால.
தொந்தரவு ஒண்ணும் பண்ணாது, ஒண்ணும் பண்ணாத. ஒரு ரெண்டு நாளைக்கு பண்ணுங்க, அப்புறம் மறுபடியும் பேசுவோம். சரியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி. Okay okay.
நன்றி நன்றி. மறுபடியும் நம்ம இரவு எட்டு மணிக்கு பேசலாம்.
ம். ஓகே.